Hariohm harekrishna. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, வாரணாசியில் இருக்கக்கூடிய சார்தாம் யாத்ரா. ஆ உத்தரகாண்டில் ஒரு சோட்டா சார்தாம் யாத்ரா இருக்குது, இந்தியாவில் சார்தாம் யாத்ரா இருக்குது, இங்கேயும் சார்தாம் யாத்ரா இருக்கா? நிறைய பேர்த்துக்கு இந்த விஷயம் தெரியாது. ஏன் எனக்கே கூட வேறு எந்த வீடியோஸ்லேயும் இது எனக்கு கிடைக்கல. பட் இங்கே விசிட் பண்ணுறப்ப அசிகாட் நான் போயிருந்தப்ப அசிகாட்டில் இருக்கக்கூடிய சுப கங்கா ஆரத்தி உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். ப்ளஸ் அடிஷ்னலாக இங்கே இருந்த ஜெகநாதர் டெம்பிளோட வீடியோ நான் கொடுத்துருந்தேன். அந்த ஜெகநாதர் டெம்பிள் போகிறப்ப தான் அந்த சார்தாம் யாத்ராக்கான சார்ட் நான் அங்கே பார்த்தேன். அதை வச்சு நான் இங்கே என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி நான் போய் பார்த்தேன். அந்த சார்தாமியும் இன்றைக்கி நான் அதை கம்ப்ளீட் பண்ணேன். அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் உங்களுக்கு நான் இதில் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எங்கே ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அசிகாட்டில் அசிகாட்டில் ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அசிகாட்டில் இருக்கக்கூடிய ஜெகநாதர் டெம்பிள், அங்கே டெம்பிளுக்கு ஆப்போசிட்டில் இந்த மாதிரி ஒரு குளம் மாட்ட ஒரு குண்டு இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வீடு மாதிரி தான் இருந்தது. உள்ளுக்குள்ளே வீட்டில் நிறைய பேர் குடியிருக்கிறாங்க. ஈவன் கோவில், ஆனால் கோயிலுக்குள்ளே நிறைய பேர் குடியிருக்கிறாங்க. உள்ளே வந்து பார்த்தா தான் இந்த மாதிரியான ஸ்ட்ரக்சர்ஸ் இருந்தது. கோபுரத்தோட வந்து நம்மளோட பலராமர் அவங்கெல்லாம் இருந்தாங்க, சுபத்ரை, அப்புறம் நம்ம கிருஷ்ணர் இருக்கிற மாதிரி. இந்த சார்ட் தான் நான் வந்து அங்கே பார்த்தது. இதில் uttarpradesh tourismனு போட்டு போட்டிருந்தாங்க. இதில் தான் வந்து சார்தாம் யாத்ரா, வாரணாசியோட பனாரஸோட சார்தாம் யாத்ரா, காசியோட மெயின் சார்தாம் யாத்ரான்னு போட்டிருந்தாங்க. பார்த்துட்டு எனக்கும் கொஞ்சம் ஆசையாக இருந்தது, நாலு டெம்பிளுக்கும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் யோசிச்சுட்டு இன்றைக்கி காலையில் நான் கிளம்புனேங்க. வித்தின் ஒன் ஹவரில் நாலு டெம்பிளையுமே பார்த்துடலாம். ரொம்ப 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 ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான். ஒன்று ஒரு ஒதுக்கு ஒன்றுத்துக்கு ஒன்றுக்கும் ஷார்ட் டிஸ்டன்சஸ் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு அசிகாட்டில் ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட்டாக பத்ரிகாட்டில் ஸ்டா முடிக்கிற மாதிரி இருந்தது. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா துவாரகேஷ், ராமேஸ்வரம்லாம் பக்கம் பக்கமாக இருந்துச்சு ஜெகநாத்தில் இருந்து அசிகாட்டில் இருந்துட்டு. லாஸ்ட்டாக ராமேஸ்வரம் முடிச்சுட்டு இங்கே பத்ரி நாராயணன் வரப்போ மட்டும்தான் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஒரு நாலு கிலோமீட்டர்ஸ் காட்டுச்சு. இது அசிகாட்டில் இருக்கிற ஜெகநாதரோட மூலஸ்தானம். இங்கே உள்ளுக்குள்ளேயே வந்துட்டு நீங்கள் நம்ம நரசிம்மர் இந்த மாதிரியான அவதாரத்தில் இருக்கார். அங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்களேன். நரசிம்மரோட அவதாரத்துலேயே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. கிருஷ்ணர், பலராமர், அவங்க ராதாகிருஷ்ணரோட இருக்கிற மாதிரி நர்த்தனம் ஆடுற மாதிரி இந்த மாதிரியான ஃபோட்டோஸ் எல்லாமே தனித்தனியாக, கிருஷ்ணருக்கு தனியாக சந்நிதி, ராதாகிருஷ்ணர் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி இருந்து கோயிலோட அமைப்பு இந்த மாதிரி தான் இருக்குங்க. ரெண்டு பெரிய கோபுரங்கள் இருந்தது. நல்லா கொடியோட இந்த முன்னாடி இந்த தூண் தெரியுது பாருங்களேன், உத்தரப்பிரதேஷ் டூரிசம்ஸ்லேருந்து வச்சுருக்காங்க. இந்த மேப் போட்டு இந்த மேப் போட்டு இந்த தூண் இருக்கிற இந்த ஒரு இடம் தான் வந்துட்டு நம்ம நாலு கோயிலையும் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கான ஒரே வழிங்க.
இங்கே மொபைல் அலோவ் பண்ணாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாம் கேட்ச் பண்ணிட்டு திருப்பி இங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சு நம்ம துவாரகேஷ் போகணும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்களே கூட்டிகிட்டு போகிறாங்கங்க. ஜஸ்ட்டு டுவெண்ட்டி ருபீஸ் தான் லங்காலேருந்து. பிஹெச்யூ யூனிவர்சிட்டியோட ஸ்டாப் பேர் லங்கான்னு சொல்லுவாங்க. லங்காலேருந்து அசிகாட்லேருந்து போகிறதும் இங்கே ஜெகநாத் டெம்பிள்லேருந்து போனாலும் அதே டுவெண்ட்டி ருபீஸ் தான் கேட்குறாங்க. அடுத்து நம்ம பார்த்தது நம்மளோட துவாரகேஷ் டெம்பிள். துவாரகேஷ் டெம்பிளில் ஃபோட்டோஸ் அலோவ் பண்ணல, ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அந்த பண்டித் அப்படிங்கிற இந்த பண்டாக்கள் வந்து விடுறாங்க. அப்புறம் இந்த ஒரு ஃபோட்டோ மட்டும்தான் அங்கே உள்ளே கவர் பண்ணேங்க மூலஸ்தானத்தை. அப்புறம் வெளியே வந்து தான் இந்த கோபுரத்தை எடுத்தேன். இந்த டெம்பிளும் பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருந்தது, கூட்டமே இல்லை. இதுலேயும் வந்து உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்க ஸ்கூல் மாதிரி இருக்குங்க. ஃபுல்லாக பக்கத்து சின்ன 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 ரூமாக இருக்குது, ஒரு ஸ்கூல் மாதிரி இருக்குது. ஸ்கூல் ஈவன் நடக்குது. ஆப்போசிட்லேயே ஒரு பெரிய குளம். அப்புறமேட்டுக்கு இதுலேயும் வந்து சிவலிங்கம் தனியாக முன்னாடி இருக்கிறாரு, ஆஞ்சநேயர் இருக்கிறாரு. துவாரகேஷ் கிருஷ்ணர் பயங்கர அழகாக இருந்தார். முன்னாடி இந்த குளம் இருந்தது. இங்கேயும் பாருங்கள், அந்த தூணில் அந்த மேப்பில் நாலு நாலு தாம் கனெக்ட் பண்ணுற மாதிரி அந்த மேப் போட்டு அந்த தூணு ப்ளஸ் அந்த அந்த கல் கல்வெட்டு, அந்த வாரணாசி இந்த இந்த சார்ட்டு இதுவும் இருக்குதுங்க. இதை வச்சு தான் நானே அடையாளம் கண்டுபிடிச்சேன் இந்த டெம்பிள் தான் சொல்லிட்டு. துவாரகேஷ்ன்னு சொன்னால் ஆனால் மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியுதுங்க. அதுக்கு அடுத்த டெம்பிளாக ராமேஸ்வரம் டெம்பிள். அந்த டெம்பிள் தாங்க இந்த டெம்பிள். இது வந்துட்டு ராம்குண்ட் அப்படின்னு சொன்னால் தான் இங்கே இருக்கவங்களுக்கு தெரியுது. டெம்பிளுக்கு வந்ததுக்கப்புறம் தான் மேலே ராமேஸ்வரம் டெம்பிள்னு போட்டிருக்காங்க. பட் மேப்பில் லொக்கேஷன்ஸ் நாலுக்குமே பக்காவாக காட்டுதுங்க. கூகுள் மேப் ஃபாலோ பண்ணி போனீங்கன்னாவே போதும், நீங்கள் வேறு எதையுமே ஃபாலோ பண்ண வேண்டியதில்லை. கோவில் இந்த மாதிரி தான் இருந்தது. கோவிலுக்குள்ளே செம்புகளில் நீர் நிரப்பி வச்சுருந்தாங்க. எனக்கு முன்னாடி வந்தவங்களாம் அந்த நீர் எடுத்துகிட்டு போய் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டதை அவங்க கைகளால் தொட்டு சாமி கும்பிட்டதையும் நான் பார்த்தேன். அதனால நானும் ஒரு செம்பு நீர் எடுத்து அந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டேங்க. முன்னாடி இருக்கக்கூடிய இந்த நந்தி ரொம்ப வித்தியாசமாகவும், இதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு நந்தி பார்த்தது இல்லாத மாதிரியும் எனக்கு ஒரு மனசு கொள்ளப்பட்டுச்சு. அப்படி தான் இந்த நந்தியோட அமைப்பும் இருக்குதுங்க. இந்த நந்தியை பார்க்குறப்ப ஏதோ ஒரு ரியலாக நந்தி அப்படியே உக்காந்துட்டே இருக்கிற மாதிரியே எனக்கு தோணுச்சு. பட்டு சூப்பராக இருந்துச்சு. இங்கேயும் அந்த டூரிசத்துக்கான அந்த மேப் எல்லாமே இங்கே இருக்குது. இதை வச்சு நம்ம கரெக்டான லொக்கேஷன் வந்திருக்கோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா இந்த உத்தரப்பிரதேஷோட டூரிசம் சார்பாக போட்டிருக்கக்கூடிய இந்த சோஃபா இருக்குது. அப்புறம் இங்கேயும் வெளியே ஒரு குளம் மாதிரி இருக்குது. இதை தான் ராம்குண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. லொக்கேஷனில் அக்யூரேட்டாக காட்டுது.
அதுக்கு அடுத்து நம்ம போனது தாங்க நாலாவதாக இருக்கக்கூடிய தாம் பத்ரிநாத். இந்த பத்ரிநாத் இந்த எழுத்துக்களை வச்சு மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். டோட்டலாகவே இதுக்கு கோபுரங்கள் அப்படின்லாம் இது இவ்வளோ தான். ஒரு வீடு, அந்த வீடு தான் இருக்குது. அந்த வீடை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆப்போசிட்டில் இந்த நாகேஸ்வர் அப்படின்ற இந்த டெம்பிள் இருக்குதுங்க. இந்த டெம்பிளை வச்சு அந்த டெம்பிள் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இந்த டெம்பிளுக்கு வெளியே தான் அந்த uttarpradesh டூரிசத்தோட சார்தாம் மேப் போட்ட அந்த பில்லர் வச்சுருக்காங்க. அந்த பில்லரை வச்சு தான் நானே இந்த கோவில்னு கண்டுபிடிச்சேங்க. இந்த மாதிரி தான் ஒரு கேட் இருந்தது. நான் இந்த கேட்டை பத்து டைம் சுற்றி வந்ததுக்கப்புறம் உள்ளேருந்து ஒருத்தர் கதவை திறந்து இதுதான் பத்ரி நாராயணர் டெம்பிள் அப்படின்னு சொன்னார். அப்புறம் தான் உள்ளே போய் பார்த்தேன். கங்கை கரையிலேயே நல்ல உயரத்தில் ஒரு குட்டியுண்டு வீடு மாதிரி தான் இருக்குது. வெளியே இருந்து பார்த்தா கோவில் மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தா தான் இந்த மாதிரி கோவில் இருக்குதுங்க. ஏன் அவங்க ஓப்பன் பண்ணல அந்த டைம்லன்னு தெரியல. பட் யாராவது கூட்டம் இல்லாதனால, க்ரௌட் இல்லாதனால லொக்கேஷன் காட்டுது இதுதான் பத்ரி நாராயணன் டெம்பிள். கூட்டம் இல்லாதனால ஒரு க்ளவுட் டைம்ஸ் இல்லை சம்வாட் ஏதாவது சனிக்கிழமைகள் அந்த மாதிரி டைம்ஸ் தான் வருவாங்களா என்னன்னு தெரியல. ஒரே ஒரு பண்டிட் இருந்தார். அவரும் உள்ளுக்குள்ளேயே ஸ்டே பண்ணியிருப்பாராட்டிருக்கு. இது இதுக்கு பேக் சைடில் ஒரு பிஹைண்டில் ஒரு சின்ன ரெண்டு ரெண்டு ரூமாக இருந்தது. அதில் குடியிருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி தான் இருக்குதுங்க. நம்ம காசி புக் படிக்கிறப்ப, அறிவொளி எழுதின காசி பூக்கள் அந்த புக்ஸ் படிக்கிறப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அடக்கி இது ப ஆள்றாங்க, அட நம்ம மக்கள் வந்து அடக்கி வாசித்தாங்க, கோவில்களில் இடிபட்டதுனால அடக்கி வாசித்தாங்கன்ட்டு. அது எனக்கு அப்போ புரியல. பட் ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் புரியுது. இதா இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க அந்த நாகேஸ்வரர் டெம்பிள்குள்ளே இருந்த நாகே நாகலிங்கம் நாகேஸ்வரோட ஸ்டாச்சுங்க இது. அப்படியே நாலு தாமியும் முடித்த சந்தோஷத்தில் வெளியே வந்து இந்த ஸ்வீட் வாங்கினோங்க. இது வந்து நவம்பர் வின்டரில் மட்டும் கிடைக்கக்கூடிய ஸ்வீட். பயங்கரமான சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. நான் ஆல்ரெடி ஸ்வீட் பீரியட், இதை பார்த்தா விடுவேனா, இதையும் ஒரு டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம திருப்பி லங்காக்கே வந்துட்டோங்க. ஏன்னா நம்ம லங்காவில் தான் ரெசிடென்சியல் பண்ணியிருந்தோம், லங்காக்கே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா சப்போட்டா பழம் மாதிரியே கிவி பழத்தை ரோட்டில் இந்த மாதிரி போட்டு விற்கிறாங்கங்க. இது சப்போட்டாவாக இருக்குமோன்னு நானும் பக்கத்தில் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது இது கிவிங்க. கிவியை இந்த மாதிரி போட்டு கிலோ நூறுரூபான்னு விற்றுட்டு இருந்தாங்க. எனக்கே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. நீங்களும் அடுத்த டைம் போனீங்கன்னா இந்த வின்டர் சீசனாக இருந்தால் கிவி ப்ளஸ் இந்த ஸ்வீட்டெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம சார்தாம் யாத்திரையை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வாங்க. முடிஞ்ச அளவு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மேபி அவங்க போகிறப்ப அவங்களுக்கு இது இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். பட் போக முடியாதவங்களும் வீட்டில் இருந்து தரிசனம் பார்க்குறக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது டெம்பிள்ஸ் நான் போனாலும் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள். Thank you. Hariohm harekrishna.